திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்த சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு ஐயாறு, பண் இந்தளம் திருவிராகம். திருச்சிற்றம்பலம். திருத்திகழ் மலைச்சிறுமியோடு மிகு தேசர் ஒரு திகழ் எயிற்கையிலே விற்பிருரைதற்கே விருப்புடைய அற்புத இருக்குமிடம் ஏறார் மறுதிகழ் பொழிற்குலவு வன் திருவையாறே. கந்தமர உந்து புகை உந்தலில் விளக்கேர் இந்திரன் உணர்ந்து பணி எந்த இடம் எங்கும் சந்தமலி உந்தரு மேடைந்த பொழில் சார வந்தவழி நந்தனவு வன் திருவையாறே. கட்டுவடம் எட்டுமொரு வட்டமுழவத்தில் கொட்டு கரமிட்ட ஒளி தட்டுமகை நந்திக்கு இட்டமிக நட்டமவை இட்டவரிடம் சேர் வட்டமதிலுள் திகழும் வன் திருவையாறே. நன்னி ஓர் வடத்தினிழல் நால்வர் முனிவர்கன்றெண்ணிலி மறை பொருள் விரித்தவரிடம் சேர் தன்னின் வழி சந்தகிலோடுந்தி வரு பொன்னே மண்ணின் மிசை வந்துணவு வன் திருவையாறே. வென்று மிகு தாருகண தாருயிர் மடங்க கன்றிவரு கோபமிகு காளிகதம் ஓவ நின்று நட மாடியிட நீடு மலர் மேலாள் மன்றல் மலியும் பொழில்கொள் வன் திருவையாறே. பூதமொடு பேய்கள் பல பாடி நட மாடை பாத முதல் பையரவு கொண்டணி பொருத்தி கோதையிரீடும் பழிகோளும் பரமனிடம் பூ மாதவி மணம் கமலும் வன் திருவையாறே. துண்ணு குழல் மங்கையுமை நங்கை சுழிவெய்த பின்னொரு தவம் செய்துழல் பிங்ககனும் அங்கே என்ன சதி என்றுரை செய் அங்கனிடம் சேர் மண்ணு கொடையாளர் பயில் வன் திருவையாறே. இரக்கமில் குணத்தொடுள மிங்குணலி வெம்போர் அரக்கன் மூடிய தலை புயத்தொடு மடங்க துறக்க வேளர் சிறிது வைத்தவரிடம் சேர் வரக்கருணையாளர் பயில் வன் திருவையாறே. பருத்துருவதாகிவிண் அடைந்தவனோர் பன்றே பெருத்துருவதாயுள கிடந்தவனும் என்றும் கருத்துருவோனாவகை நிமிர்ந்தவனிடங்கார் வருத்துவகை தீர்க்கொள் பொழில் வன் திருவையாறே. பாக்கியமதொன்றுமில் சமன் பதகர் புத்தர் சாக்கியர்கள் என்றுடல் பொதிந்து திரிவார்தம் நோக்கெரிய தத்துவ நீடம் படியின் மேலாள் மாக்கமுற நீடு பொழில் வன் திருவையாறே. வாசமலியும் பொழில்கொள் வன் திருவையாற்றுள் ஈசனை எழிற்புகழி மன்னவன் ஞான பூசுரன் உரை தமிழ் பத்துமிவை வல்லார் நேசமலை பத்தரவர் நின்மலனடிக்கே. பூசுனுரை ஞான தமிழ் பத்துமிவை வல்லார் நேசமலை பத்தரவர் நின்மலனடிக்கே. திருச்சிற்றம்பலம். இறைவி அறம் வளர்த்த நாயகி அம்மை உடனுறை இறைவர் ஐயாரப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.